வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 56வது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டர் தான் போட்டு தண்ணி குடித்தேன். அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைக்காத ஃபுட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க என்னோடய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் என்னென்ன அவைலபிளாக இருக்கோ, என்ன நான் கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம் தாராளமாக. இன்றைக்கி வந்து 2 குக்கும்பர், ஒரு கேரட், அப்புறம் ஒரு ஆப்பிள், பொமக்ரானட் ஜூஸு, அப்புறம் முழு நெல்லிக்காய் ஜூஸு, வறுத்த நிலக்கடலை ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு. இதை சாப்பிட்டு முடிக்கிறவே எனக்கு வந்து 11:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. மெது மெதுவாக மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போகிறப்ப வரப்போ அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். மொத்தமாக உட்காந்து ஒரே டைம்லலாம் நான் சாப்பிடலை. அப்புறம் வந்து weight loss journey start பண்ணதுக்கு பிறகு வந்து நான் ஸ்நாக்ஸுன்னு பெருசாக எடுத்துக்கிறது வந்து இந்த நிலக்கடலை தான். நிலக்கடலை தான் அதிகமாக எடுத்துகிட்ருக்கேன். இதில் ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. எனக்கும் இது பிடிக்கவும் செய்யும். மற்ற ஸ்நாக்ஸை காட்டிலும் இது ஹெல்த்தியானது தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். ஒரு சுக்கு மல்லி, காஃபி பவுடர் சேர்க்க மாட்டேன், சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான். அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு சிம்பிளாக கொஞ்சோண்டு சோறு, அதுக்கப்புறம் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு, இவ்வளோ தான் எடுத்துக்கிட்டேன். சோறு வந்து ரொம்ப கம்மியாலாம் இல்லை, அது பவுலில் வச்சு அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணியிருக்கிறனால கம்மி மாதிரி தெரியுது. ஆனால் குவான்டிட்டி எனக்கு போதுமான அளவு இருந்தது. அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு வேறு பிளான் இருந்தது. பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சமைக்கும்போது பன்னீர் பட்டர் மசாலாவும் பூரியும் செஞ்சுருந்தேன். எல்லாம் செஞ்சு முடிக்கவும் என்னோடய பிளானை ஸ்கிப் பண்ணிவிட்டேன். இவங்களோட பிளானுக்கு நானும் வந்துட்டேன். குட்டி குட்டி பூரியாக தான் செஞ்சுருந்தேன். பூரியும் panneer butter masala வும் ஒரு மூணே மூணு பூரியும் இந்த மசாலாவும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி எடுத்தேன். ஆனால் 3 பூரியோட என்னால் ஸ்டாப் பண்ண முடியல, 5 பூரி ஸ்டாப் பண்ணிட்டேன். வெயிட் லாஸில் ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் எனக்கு இதுதான். ஃபுட்டை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் லிமிட்டாக சாப்பிட்டுட்ருக்கேன். நேற்றுக்கு வாக்கிங் எவ்வளோ போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணிவிட்டு நடந்துகிட்டே வரேன் இல்லையா. நேற்று வந்து 12,000 ஸ்டெப்ஸ் நடந்து சூப்பராக வாக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைன்னா நான் கண்டிப்பாக நடந்துருவேன். அது எனக்கு ஒரு பிடிச்ச விஷயமாகவே மாறிடுச்சு. இப்போ நல்லாவே போய்கிட்டு இருக்கு. நம்ம வெயிட் லாஸ்க்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம். டெய்லி வந்து 10,000 ஸ்டெப்ஸ் மினிமம் நடந்தோம் அப்படின்னா மெது மெதுவாக நமக்கு வெயிட் லாஸில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய தான் செய்யுது. அப்புறம் நேற்று நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதே நோட்டில் நோட் பண்ணிட்டேன். மினிமம் 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கணும் இல்லையா, 12,000 ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். ஒரு டைம் வந்து சமைக்காத ஃபுட்டு சாப்பிட்டுட்டேன். ஒயிட் சுகர் வந்து எடுக்கவே இல்லை. சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டேன். மினிமம் 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு நினப்பேன். ஆனால் நேற்றுக்கு வந்து 2 லிட்டர் தான் குடித்தேன். நவம்பர் 27ஆம் தேதி தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். டே 1 என்னோடய weight வந்து 65.9 kg இருந்தது. இன்றைக்கி காலையிலே 62.5 kg இருக்குது. இது நேற்றைய வெயிட்டை விட 50 கிராம் ஏறி இருக்குது. நேற்று வந்து 1/4 கிலோ குறைஞ்சிருந்தது, இன்றைக்கி 50 கிராம் ஏறி இருக்குது. இப்படி தான் கொஞ்சம் ஏறி ஏறி தான் இறங்கும். வெயிட் லாஸ்ங்கிறது வந்து ஒரு லாங் டைம் ஜேர்னி இல்லையா, மெதுவாக தான் நடக்கும். பொறுமையாக பார்த்துக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.